தமிழக முதல்வராக sasikala பொறுப்பேற்றுக் கொள்வதில் உள்ள சிக்கல்கள் குறித்து சட்ட நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்தி வரும் தமிழக ஆளுநர் vidhyasagar rao இன்னும் ஒரு வாரம் காத்திருப்பதில் தவறில்லை என்றும் தீர்ப்பு வந்தால்தான் பதவியேற்றுக் கொள்ள முடியும் என்றும் sasikala தரப்பிடம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுக சட்டமன்ற குழு தலைவராக sasikala தேர்ந்தெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று அவர் முதல்வராக பதவியேற்பார் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் டெல்லி சென்ற தமிழக ஆளுநர் vidhyasagar rao நேற்று மத்திய நிதி அமைச்சர் அருண் ஜேட்லியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ரவிசங்கர் பிரசாத் உள்ளிட்டோருடன் vidhyasagar rao ஆலோசனை நடத்தினார். சொத்து குவிப்பு வழக்கில் அடுத்த வாரம் தீர்ப்பு வரவுள்ள நிலையில் sasikala பதவியேற்றுக் கொள்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து தலைமை அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோத்தகி மற்றும் சட்ட நிபுணர்களுடனும் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனை முடிவில் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு எப்படி வரும் என்று தெரியாத நிலையில் sasikala இப்போது பதவியேற்றால் தமிழகத்தில் நிலையான ஆட்சி ஏற்படுவதில் சிக்கல்கள் வரலாம் என்றும் அதனால் பதவியேற்பு நிகழ்ச்சியை ஒரு வார காலம் தள்ளி வைப்பதில் தவறில்லை என்றும் முடிவெடுத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து சட்ட சிக்கல்கள் எல்லாம் முடிந்து சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்தால் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன், அதுவரை பொறுத்திருங்கள் என்று sasikala தரப்பிடம் தெளிவாக கூறிவிட்டார் தமிழக ஆளுநர் vidhyasagar rao. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.